ரஜினிகாந்துக்கு மட்டும் ஓகே, விஜய்க்குன்னா நோவா? ஜெயிலர் படத்துக்கு கிடைக்கிது, லியோ படத்துக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிழித்து எடுத்திருக்காருங்க அண்ணன் சீமான் அவர்கள். இன்றைய தினம் அண்ணன் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்க அந்த விஷயம் தான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் முதல்ல என்ன தெளிவுபடுத்தியிருக்காருங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். அதன் பிறகு தொடர்ச்சியாக பேசுவோம்.
இருங்க, முக்கியமான செய்தி பேச போறேன். நீங்க இப்ப தம்பி விஜய் அவர்கள் நடிச்ச லியோ படத்துக்கு பாட்டு வெளியிடுன்னு அவர் போய் அனுமதி கேட்கிறார் நேரு அரங்கத்துல. தமிழ்நாடு அரசு இது பாருங்க, நீங்க இது வரைக்கும் ஒரு பல படங்களை பாட்டு வெளியிட்டுட்டாரு. நீங்க எதுக்கு தம்பி விஜய் படத்துக்கு இந்த லியோ பாட்டு வெளியிட்டு விழாவை தடை பண்ணீங்க? நேரு கூட உள்ள அரங்கத்துல அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் ரசிகர்கள் கூடணும், இவ்வளவுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும். அப்ப நீங்க எல்லாம் மாநாடு நடத்தும் போது லட்சக்கணக்காக கூடுறாங்க, உங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு யார் கொடுக்குறா? அமெரிக்கால இருந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கொண்டு வரீங்களா? நீங்க ஐயா ரஜினிகாந்த் பாட்டு ஜெயிலர் படத்து பாட்டு வெளியிட்டு விழாவில் உரிய பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியல. அப்ப ஏன் தம்பி விஜய்க்கு உங்களால் கொடுக்க முடியல? நிகழ்ச்சி ஏன் ரத்து பண்ண வைக்கிறீங்க? நீங்க ரத்து பண்றீங்க, ஏன் நெருக்கடி கொடுக்குறீங்க? உரிய பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் காவல்துறை இருக்கு. நீங்க நடத்துங்க அப்படின்னு நீங்க நடத்தவே கூடாது. எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா பகிரங்க அறிவிப்பு கொடுங்க, மன்னிச்சுக்கோங்க, சாரி எங்களால முடியலைங்க, மன்னிச்சுக்கோங்க, எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா அந்த கையால் ஆகுதானே இருக்குல்ல, இந்த இயலாமை இருக்க, அதை ஒத்துக்குங்க.
அண்ணன் சீமான் அவர்களின் கேள்விகள் மிகவும் நியாயமானதாக தானே இருந்திருக்கும். அதே வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆடியோ லான்ச் வேணாங்கிறீங்களா, இதனால் பிரச்சனை வருங்கிறீங்களா, சரிதான். ஆனால் ஜெயிலருக்கு நடக்கிற அந்த ஆடியோ லான்ச் இதுக்கு நடந்தால் பிரச்சனையாயிரும் அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது இலகுவாக தெரியுதா இல்லையா? என்ன தான் அந்த படத்தின் ப்ரொடியூசர்கள் அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த படத்திற்கு பின்னாடி எந்த ஒரு அரசியல் பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட, அந்த ஆடியோ லான்ச் வர்றதுக்கு முன்னாடியே சவுக்கு சங்கர் இது நடக்காது, இதுக்கு அவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே எப்படி அவர் சொன்னார்? அவர் சொன்ன பிறகு இவங்க அந்த ட்வீட்டில் கீழே வந்து பார்த்திங்கன்னா, இல்லை இதுக்கு அரசியல் சூழல் காரணம் இல்லைங்கிறதையும் பதிவு செய்கிறாங்க. ஏன்னா அவர்களுடைய படம் வெளியாகணும், வெளியாகி அந்த படம் ஓடணும். அப்போ இந்த மாதிரியான ஒரு ரவுடிசத்தை மீண்டும் கையில் எடுக்கிறாங்களா? ஏன்னா 10 வருஷத்துக்கு மேலே அவங்க உடங்கி போய் கடந்ததுக்கு காரணமே இதுதான். இப்போ மறுபடியும் இதே விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா எதிர்க்கிறதுக்கு ஒரு சரியான ஆளுமை இல்லைங்கிற அந்த ஒரே ஒரு வக்கற்ற நிலை தான் நமக்கு நடக்குது. அதற்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய கைகளை வலுப்படுத்தும் போது இந்த விஷயம் எல்லாம் மாறுங்கிறத இதன் மூலயமா தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் உண்மையிலே இதுவரைக்கும் யாருக்காக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்தாலே போதும், நிச்சயம் அவருக்கு தான் வாக்கு செலுத்துவீங்க. எதிர்ப்பதற்கான ஒரு சரியான எதிர்க்கட்சி இருந்தால் தான் அந்த இடம் வேலைக்காகும். அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்க்கட்சியாக வரும் நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தவறை கூட செய்ய முடியாமல் திணறி நிற்கிற மாதிரி திமுக அரசுக்கான பல கேள்விகள், இப்போவே பல கேள்விகள் இருந்துக்கு, அந்த நேரத்தில் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு பல கேள்விகளை முன்வைப்பாருங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.